Welcome to village rider vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா வாழைக்காடு ஓட்டம் வந்திருக்கிறோம். டெமோ வண்டி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா வாழை மரம்லாம் ஓரளவுக்கு இருக்குது. நம்ம ரொட்டேட்டரை டஸ்கர் மாட்டிகிட்டு வந்துட்டோம். பார்க்கலாம் இந்த வண்டியில் எப்படி பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு. வரக்குள்ள ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அடித்தோம். மொத்தமாக ஒரு மூணு பாயிண்ட் இருக்குது. பார்க்கலாம் எவ்வளோ எப்படி ஓட்டுறான் அப்படின்னு. ஓட்டுறதுக்கெல்லாம் ஸ்மூத்தாக இருக்கிறான். கீரில் மொத்தம் இருபத்தி நாலு ஃபார்வேர்டு, இருபத்தி நாலு ரிவேர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஓட்டி பார்த்தா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அஞ்சு கலப்பைக்கெல்லாம் ஓகே. ஆனால் ரொட்டேட்டருக்கு தான் எப்படி இருக்குது, என்ன ஃபினிஷிங் வருது அப்படின்னு தெரியல. ஓட்டி பார்த்துட்டு ஓட்ட ஓட்ட வீடியோ கண்டினியூ பண்ணுறோம், எப்படி இருக்குது ஏது இருக்குதுன்ட்டு.
டைமிங் நோட் பண்ணிக்க.
பொறுமடா.
இது பார்த்தீங்கன்னா day two video, performance video. பார்த்தீங்கன்னா மேலே மழை வர மாதிரி இருக்குது. வாழைக்காட்டில் பாதி காடு வந்துட்டோம். இது ஓட்டுறது வந்து எங்கள் அண்ணன். ஆனால் வாழைக்காட்டுக்கு வந்து ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. சும்மா நெகு நெகுன்னு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டியெல்லாம் லோடுனா ஒரு பதினாறு ஆர்பிஎம் வச்சா பாஞ்சு ஆர்பிஎம், அதாவது ரொம்ப லோடு பிடிச்சாதான், இல்லைன்னா பதினாறு ஆர்பிஎம் வச்சோம்னா அப்படியே பதினாறு ஆர்பிஎத்தில் ஓடிட்டு இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆனால் வண்டி கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த சின்ன வண்டி ஓட்டணும்ல, டூ வீல் ஓட்டிட்டு ஃபோர் வீல் ஓட்டுறதுனால அந்த மாதிரி இருக்குது. ஆனால் மற்றபடிக்கு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. லைட்டாக மழை வர மாதிரி தெரிகிறது. அதெல்லாம் தூரமாக ஏதோ துளி துளிக்கிற மாதிரி தெரிகிறது. அநேகமாக இன்னொரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் நம்ம கிளம்பிடுவோம்னு நினைக்கிறேன். ஆஹா, மழை துளி விழுவுது. சொன்ன நேரமோ என்னமோ மழையே வந்துருச்சு. வெளியில் எடுத்துகிட்டு போகலாம், வெளியில் எடுத்துகிட்டு போயிடலாம். வண்டியை வெளியே எடுத்துகிட்டு வந்துரு, நம்ம வீடு போயிடலாம், மழை வந்துருது. அங்கே பாரு, எல்லாம் கப்ப கப்பன்னு வருது, இங்கெல்லாம் துளி துளிக்குது, கிளம்பிடலாம். ஓட்டுறதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆப்ரேட்டருக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி. வண்டி வந்து சூப்பராக இருக்குது ஓட்டுறதுக்கெல்லாம். அப்படியே நெகு நெகுன்னு போகுது. போலாமா?
லோட்டரி போட்டே போலாமா இல்லை?
லோட்ரிலாம் வேண்டாம், பொண்ணுக்கே லோட்ரி போடுற. ஊப் ஆப்பா படிக்கட்டு தான் ரெண்டு பக்கமும் டெஸ்டிங் வண்டிங்கிறதுனால படிக்கட்டு மட்டும் உடச்சி வச்சுட்டாங்க. ஆப்ரேட்டர் பிளேஸும் உக்காந்துற இது கோ பேசஞ்சரோடைய பிளேஸும் சூப்பராக இருக்குது உக்காந்தி ஓட்டுறதுக்கு. போ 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 போ, நான் தடையிலைன்னு நினச்சிட்டேன். நிறுத்த அப்படியே. நான் மழை வர மாதிரி இருக்குது, நான் கிளம்புறோம். ம் சரி போலாம் போ. ஃபோர் வீலுக்கு தாங்க, ரோட்டுக்கு போயிட்டு டூ வீலில் க கண்டு போட்டுக்கலாம் போ. டூ வீலில் போட்டால் தான் ரோட்டில் ஓடுவான். ஆ அப்படியே இதில் எதில் வேணா போ, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கடை எங்கே இருக்குது?
ஆனால் அந்த மூலையாக தான் இறக்கணும். ஆ உட்காந்து ஓட்டுறதுக்கும் சரி, வண்டியோட ஸ்பேஸும் சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே கால் வைக்கிற பிளேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மூணு பேர் நின்றுட்டே போகலாம், அந்த அளவுக்கு இருக்குது.
அடுத்தே தூங்கலாம் ரெண்டு பேர்.
ஆ படுத்தே தூங்கலாம் சொன்ன மாதிரி ரெண்டு பேர்.
சரி, மழை வர மாதிரி இருக்குது. இதுக்கு மேலே இந்த காட்டு வீடியோ அவ்வளோதான். நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இல்லைன்னா மூணாவது நாள் ஓட்டுவோம்ல, அன்றைக்கி வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். காற்று எடுத்துக்கிச்சு பயங்கரமாக. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம கிளம்பலைன்னா சிக்கிக்குவோம்.
நீ தப்பிச்சுக்க,
போர்குழி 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 மா மாட்ட விட்றாத.
நீ தப்பிச்சுக்க, நான்லாம்
நீ ஏதாவது நின்று வந்துடுவேன். நான் தாங்க பாரு இந்த கூண்டுக்குள்ளே எல்லாம் பாரு இங்கே வரைக்கும் நிலையுது. யார் ஓட்டிட்டு போகல சிக்கிறாங்கன்னு பாரு. அப்படியே நிறுத்து, நானே எடுத்துக்கிறேன். ஒரு கீரை நியூட்ரு பண்ணால் போதும்.
அட போடா, நிக்குதுடா வண்டி. டீசல் can
diesel கேனை எடுத்துகிட்டே வந்துரு. வீட்டுக்கு போறியா? வீட்டுக்கு வா. ஐ கியரில் முதல்ல வந்து ம் ஃபோர் வீல் ஆஃப் பண்ணிட்டோம். டூ வீலு மழை வேற பெய்ய ஆரம்பித்து விட்டது. அவ்வளோதான், ரெண்டாவது நாளும் ஓட்ட முடியல. இந்த வீடியோ அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு. இருக்கிறத மட்டும் போட்டு விட்டு அப்புறம் இன்னொரு நாள் எடுக்குள்ள வீடியோ எடுத்துக்கலாம் ஓட்டக்குள்ள. பார்த்தீங்கன்னா காட்டை விட்டு ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும். முடிச்சுட்டு ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது, நிற்க கூட முடியல. எல்லாம் அங்கெல்லாம் நிலையுது. எல்லாம் இந்த கூண்டுக்கு அதுக்கும் எல்லாம் அப்படியே பயங்கரமாக நிலையுது. எங்கள் ஊரில் யார் எந்த மகராசம் நல்லது பண்ணான்னு தெரியல, இவ்வளோ மழை பெய்யுது. அப்படியெல்லாம் பிச்சுக்கிட்டு ஊற்றுது. எல்லாம் தண்ணி வெ வெள்ளம் எடுக்க ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னும் ஒரு வாரத்துக்கு ஒரு வேலையும் செய்ய முடியாது. நான் கூட கம்மியாக தான் வரும்னு நினச்சேன். இதை காற்று எடுத்துக்கிச்சு பயங்கரமாக. காற்றுங்க பாருங்க, பயங்கரமாக காற்றடிக்குது. சரி, நாங்கள் சேஃபாக வீடு போயிட்டு வீடியோவை கன்டினியூ பண்ணுறோம். மழை பாருங்கள் பட்டாசாக பெய்யுது. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோன்னா, மழை பெய்யுதா வண்டி கழுவி விடலான்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணங்காரன் எடுத்து வந்து வண்டியை மழையில் விட்றான். எல்லாம் மண்ணாகுது கொஞ்சம் கொஞ்சம். ரொட்டாட்டர்லேயும் மண்ணாகிறதெல்லாம் கழுவிக்கும்ல மழை ஈரத்தில். அதை போய் உட்காந்து ஒருத்தன் கழுவிட்டு இருக்க தேவையில்லைல்ல. அதனால் எங்கள் அண்ணங்காரன் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறான். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் லேட் பண்ணுறான். ஆ ஸ்டார்ட் பண்ணிட்டானப்பா. ஏய் ஹேண்ட் பிரேக்கு ஹேண்ட் பிரேக்கு. ஏ மழையில் வண்டி கழுவுறான்.
அங்கெல்லாம் முட்டக்கூடாது. ஓகே, வண்டி எப்படியோ கழுவணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு சுத்தமாகி, ரொம்ப இல்லைனாலும் உள்ளே அந்த கால் வைக்கிற இடமெல்லாம் ஓரளவுக்கு க்ளீன் ஆயிரும். எடுத்துகிட்டு வந்து மூணு நாள் ஆகுது, ஆனால் நான் கழுவவே இல்லை. நாங்கள் அப்படியே கொஞ்சம் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்துக்கிட்டோம். அதை மாதிரி கீழே விழுந்து எந்திரிச்சு வரோம். ஏன்டா டேய், ஒன்றும் பிரச்சனை இல்லை கழுவுறதுக்கு, அது நீட்டாக கழுவிக்கும் தன்னைப்பால்.
தனியா துணி போடுறது ஒரு போட்டோ ஒன்று.
ஏங்க சரியான காற்றுங்க. உள்ளே இவ்வளோ பெரிய செட்டு, இதுக்குள்ளே நிற்கக்குள்ளே அப்படியே சாரல் அப்படியே குப்பு குப்புன்னு உள்ளே தள்ளுது. அதனால நிற்கவே முடியல. பயங்கரமான மழை. கிட்டத்தட்ட இப்போயே ஒரு ரெண்டோள மலைக்கு மேலே இருக்கும். ரெண்டு ரெண்டோள மலைக்கு மேலே பாருங்க, தண்ணியே நிற்கிது. செம்மண் காட்டில் தண்ணி நிற்கிதுங்க. இன்னும் வாழைக்காடெல்லாம் இன்னும் ரெண்டு வாரத்துக்கு ஓட்ட முடியாது, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. வாரு சரியான மழை. நிற்காத போயிருந்தோம்னா சிக்கியிருப்போம். எப்படியோ வண்டி எடுத்து விட்டதால வண்டி கழுவிக்கிச்சு, அது ஒரு நல்ல ப்ளஸ்ஸு.